ஒளி உடம்பு பெற்று எங்கும் நிறைந்த பௌத்த யோகிகளில் விமலமித்ரா என்ற யோகியும் ஒருவர். இந்தியாவின் மேற்கு பகுதியிலே பிறந்தவர். பௌத்த நெறியை சார்ந்த மகாயானம், ஹீனயானம் ஆகிய இரண்டு புத்த மத நெறிகளையும் நன்றாக கற்றுத் தெளிந்தார். ஒரு நாள் அவருக்கு ஒரு தெய்வீக குரல் கேட்டது. சீனாவிலே ஒரு போதி மரம் இருக்கிறது, அதன் அருகே ஒரு பௌத்த ஆலயம் இருக்கிறது, அங்கு சென்றால் பரு உடம்பு ஒளி உடம்பாகும் கல்வியை பெறலாம் என்று அந்த தெய்வீக குரல் அவருடைய ஆன்மாவிலே கேட்டது. அதன்படியே விமலமித்ரா சீனா சென்றார். அவர் தேடி கண்டுபிடித்த அந்த பௌத்த ஆலயத்திலே ஸ்ரீசிம்மா என்ற ஒளி உடம்பை பெற எல்லா பயிற்சிகளையும் முடித்த அந்த யோகியை சந்தித்தார். உபதேசத்தை பெற்றார். பல இடங்களிலும் தவம் செய்தார். திபேத்தில் பதிமூன்று வருடங்கள் தவத்தில் இருந்தார். பிறகு மீண்டும் சீனாவிற்கே சென்று ஐந்து மலைகள், ஃபைவ் பீக்ஸ் என்று சொல்லப்படக்கூடிய இடத்தில் பருவுடம்பு ஒளியாக மாறி எங்கும் நிறைந்தது. அவருடைய திருவுருவத்தையும் அவர் மறைந்து பருவுடம்பு மறைந்து ஒளியாய் திகழ்கின்ற அந்த ஐந்து மலைகள் என்ற பகுதியையும் தரிசித்து எல்லா வரங்களையும் பெறுவோம். வணக்கம்.